Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, படியில் பயணம் நொடியில் மரணம். இந்த விஷயத்துக்கு இன்னுமே நமக்கு விடிவு காலம் கிடைக்கல. எப்போ கிடைக்க போகும்னு தெரியல. இன்னுமே வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. இதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த வலி எவ்வளோங்கிறது தெரியும். படியில் பயணம் நொடியில் மரணம். வீட்டிலிருந்து கல்லூரிக்கு விய விரைவாக கிளம்பி கொண்டிருந்தான். கண்ணாடியின் முன்னின்று தலையை சீவி பின்பு அதனை களைத்துவிட்டு அவன் முகத்தை பார்த்து பார்த்து ரசித்து கொண்டிருந்தான். கழுத்தில் அழகான ஒரு வெள்ளி செயின், கையில் ஒரு காப்பு போட்டிருந்தான். அவன் பிறந்த நாளைக்கு அந்த செயின் ரமேஷ் அவனுக்கு பரிசாக கொடுத்தது. அம்மா சமையலறைக்குள் இருந்து அவனை அழைத்தார். வாடா மதன், சாப்பிட, எனக்கு வேலைக்கு நேரமாச்சு. இந்தா வரேன்மா. தட்டில் ஆவி பறக்க இட்லியும் தேங்காய் சட்னியும் இருந்தது. அதனை சாப்பிட்டுவிட்டு உடனடியாக புளியங்குளம் பஸ் ஸ்டாப்பில் பேருந்துக்காக காத்து கொண்டிருந்தான். நரிக்குடியில் இருந்து அந்த பேருந்து அருப்புக்கோட்டையை நோக்கி வந்து கொண்டிருந்தது. புளியங்குளம் பஸ் ஸ்டாப்பில் வந்து நின்றது. புளியங்குளத்தில் சில நபர்கள் இறங்கினார்கள். மதன் பேருந்தில் ஏறினான். படிக்கட்டு பக்கத்தில் நின்று பயணித்து கொண்டிருந்தான். கண்டக்டர் உள்ளே வாங்கடா, இல்லைனா இறங்கி போங்கடா என்று வசைபாடி கொண்டிருந்தார். மதன் அவன் நண்பர்களுடன் பேருந்தில் பேசிக்கொண்டே படிக்கட்டில் நின்று கொண்டு வந்தான். மதன் நடத்துனர் சொன்ன வார்த்தைக்கு செவி சாய்க்கவே இல்லை. டிரைவர் படியில் தொங்கும் மதனை தன்னுடைய இடது பக்க கண்ணாடியில் பார்த்து வசைபாடிக்கொண்டே இருந்தார். அவ அது அவன் காதில் கேட்டது. உங்க வேலையை பாருங்க, எனக்கு தெரியும் என்று திமிராக பேசினான். டிரைவர் அவனுடைய பேச்சை கண்டு கொள்ளவில்லை. ஒரு வழியாக பேருந்து திருச்சுழி பஸ் ஸ்டாப்பில் வந்து நின்றது. அங்கேயும் சில பேர்கள் இறங்கினார்கள், சில பேர்கள் ஏறினார்கள். கண்டக்டர் எல்லோரையும் உள்ளே வாங்கம்மா, உள்ளே வாங்கடா, உள்ளே வாங்கடா, ஏண்டா இப்படி உசுர வாங்குறீங்க என்று வசைபாடிக்கொண்டே இருந்தார். மதன் படிக்கட்டில் தொங்கிக் கொண்டே வந்து கொண்டிருந்தான். அவனுடைய தலைமுடியை கையால கோதிவிட்டு மற்ற பெண்கள் பார்ப்பார்களா என்று ஒரு புறம் மற்ற பெண் பிள்ளைகளை ரசித்துக் கொண்டிருந்தான். தமிழ்பாடியில் வளைவில் பேருந்து வந்து கொண்டிருந்த போது தன்னுடைய கை வழுக்கி கீழே விழுந்து பேருந்தின் டயர் மதன் மேல் ஏறி அவனுடைய உயிர் அங்கேயே பிரிந்தது. உடல் சிதைந்து போனது. பேருந்து அங்கேயே நிறுத்தப்பட்டது. நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கும் தகவல் கொடுக்கப்பட்டு வந்து கொண்டிருந்தது. அவனுடைய தாய்க்கு நண்பர்களால் தகவல் கொடுக்கப்பட்டது. நண்பர்கள் கண்கலங்கி நின்று கொண்டிருந்தார்கள். அவனுடைய சடலம் அருப்புக்கோட்டை பெரிய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லப்பட்டது. சிகை அலங்காரம் சிதைந்து போனது. முக அலங்காரம் மறைந்து போனது. மதன் உயிர் பிரிந்து போனது. மறுநாள் காலையில் நரிக்குடியிலிருந்து அந்த பேருந்து அருப்புக்கோட்டையை நோக்கி வந்து கொண்டிருந்தது. அந்த பேருந்தின் படிக்கட்டின் அருகில் படியில் பயணம் நொடியில் மரணம் என்ற வாசகம் எழுதப்பட்டிருந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், வாசகம் எழுதிட்டா போதுமா? எல்லாரும் திருந்திடுவாங்களா என்ன? படிக்கட்டில் ஒருத்தர் நின்னா கூட பஸ்ஸு ஸ்டார்ட்டே ஆகக்கூடாது. அந்த மாதிரி சிஸ்டம் இருந்தால் நல்லா இருக்கும்ல. பொதுவாக பசங்களுக்கு உயிரோட மதிப்பு என்னன்னே தெரியல. நம்ம படித்தது என்னமோ இந்த ஒரு பையனோட வாழ்க்கை. ஆனால் இதே மாதிரி எத்தனை பேர் இறந்துருக்காங்கல்ல. இதுக்கெல்லாம் என்னைக்கு தான் முடிவு?
இந்த கதை எப்படி இருந்துச்சு? அதாவது மற்ற பசங்களை நம்ம கண்ட்ரோல் பண்ண வேணாம், நம்ம வீட்டில் இருக்க பசங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கலாம்ல. இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.